Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சர்க்கரை நோயாளிகளில் வரும் பாதம் மற்றும் ஆங்கிள் ஜாயிண்ட்ல வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை வந்து ஆக்சுவலாக ஒரு நேயர் ஆங்கிள் neuropathy பற்றி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க டாக்டர், ஒரு வீடியோ போடுங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால நம்ம மூணு பாகமாக பிரிக்கிறேன். முதல் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் neuropathy னா என்ன, ஏன் அது நடக்குது, ஏன் சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும் அதிகமாக வருது, அதை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறது, ப்ரீஃபாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெண்டாவது வந்து நீங்கள் வீட்டிலே வந்து எப்படி நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சிக்க முடியும் அப்படின்றத பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தென் டாக்டர்ஸ் என்ன செய்வாங்கன்றது ரெண்டாவது பாகம். மூணாவது பார்ட்டில் நம்ம ட்ரீட்மெண்ட் பற்றி, சர்ஜரி ட்ரீட்மெண்ட், நான் சர்ஜரி ட்ரீட்மெண்ட்டு, அப்புறம் சர்ஜிக்கல் ட்ரீட்மெண்ட் என்ன இருக்குன்றதை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது neuropathy க்கு வருவோம். neuropathy ன்ற வார்த்தை நம்ம நேர் கேட்டிருந்தோம், ஆங்கிள் neuropathy ன்னு கேட்டிருந்தாரு. neuropathy ன்னா வெரி சிம்பிள், ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா நரம்பு டேமேஜ். அதுக்கு பேர் வந்து நரம்பு டேமேஜ் ஆகிறதுக்கு பேர் நம்ம சயின்ஸில் இது மெடிசனில் neuropathy ன்னு சொல்லுவோம். இப்போ எந்த ஜாயிண்ட் இருக்குதோ அதை பொறுத்த மாதிரி மாறிடும். இப்போ ஆங்கிள் neuropathy அப்படின்னா ஆங்கிள் சப்ளை பண்ணக்கூடிய நரம்பு டேமேஜ் ஆயிருக்குன்னு அர்த்தம். எல்லா ஜாயிண்ட்டுக்கும் நரம்பு வந்து சப்ளை ஆகும். அந்த நரம்பு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்றத மீனிங் தான் அந்த ஆங்கிள் neuropathy. இப்போ ஃபுட் அண்ட் ஆங்கிள் neuropathy அப்படின்னு சொன்னாங்கன்னா ஃபுட் பாதம் சம்பந்தப்பட்ட ஜாயிண்ட்லையும் நரம்புகள் பாதிப்படைந்திருக்குது அப்படின்றது. அதுக்கான காரணம் என்னன்றதும் முன்னாடி ஆட் பண்ணுவாங்க. இப்போ diabetic neuropathy அப்படின்னா சுகர்னால வர நரம்புக்கான பாதிப்பு அப்படின்றது மீனிங் அது. இப்போ neuropathy ன்றது என்ன, எப்படி ஆகுது அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு போகும்போது முன்னாடி பேசிக்கா நம்ம ரத்த குழாய்களினுடைய சப்ளை பத்தி தெரிஞ்சுக்கணும். இதுல எப்படி நான் சிம்பிளா சொல்லுவேன்னா, இப்போ இருதயத்தை விட்டு வெளியில வர ரத்த குழாய், இருதயம் பம்ப் பண்ணுது, ஒரு ப்ரெஷர்ல அடிக்குது, அதுலேருந்து ரத்த குழாய் வெளியில வர்றது, வெளியில வரும்போது ரெண்டா பிரியும். ஒன்னு தலையை நோக்கி போகும், இன்னொன்னு காலை நோக்கி போகும். வயிறுக்குள்ள வந்து காலை நோக்கி போகும். அந்த வயிறு வந்து வயிறுலேருந்து காலில் இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு பிரிவு எடுக்கும், அப்போ ஒரு கொஞ்சம் சிறுசாகும். தென் முட்டிக்கு கீழே வரும்போது இன்னொரு பிரிவு எடுக்கும், அங்கே இன்னும் கொஞ்சம் சிறுசாகும். இந்த ஆங்கிள் அண்ட் பாதத்துக்கு போகும்போது அந்த ரத்த குழாய்கள் வந்து ரொம்பவே சிறு சிறுசா இருக்கும். அப்போ ஸ்மால் பிளட் வெசல்ஸ், அந்த ஸ்மால் பிளட் வெசல்ஸ் வந்து இந்த முக்கியமா diabetes பேஷண்ட்ஸ்ல, சுகர் பேஷண்ட்ஸ்ல அந்த ஏற்கனவே சின்ன பிளட் வெசல்ஸ் நரம்புக்கும் சப்ளை பண்ற வெசல்ஸ் பாதிப்பு ஏற்படுறதுனால அந்த நரம்பு வந்து டேமேஜ் ஆகுது. அந்த நரம்பு டேமேஜ் ஆகிறதுனால ப்ராப்ரியோசெப்ஷன் சொல்லுவோம், இந்த ஜாயிண்ட் பொசிஷன் சென்ஸ். அந்த ஜாயிண்ட் நம்ம கண்ணை மூடி இருந்தாலும் சரி, நம்ம அந்த ஜாயிண்ட் நம்ம மடக்கி தான் வச்சிருக்கிறோம் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குது இல்லைங்களா? கையை மூடிட்டு நான் கண்ணை மூடிக்கிறேன், கையை இப்படி வச்சிருக்கேன், எனக்கு கண்டிப்பா தெரியும் கையை இப்படி தான் வச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு. அது எப்படி தெரியுது? இப்போ கையை நீட்டுறேன், நீட்டி தான் வச்சிருக்கேன்னு நம்ம மனசுல சொல்லுது இல்லையா, அது ப்ராப்ரியோசெப்ஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயம், நரம்பு வந்து இம்பல்ஸ் மூளைக்கு அமுச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த நரம்புல வர டேமேஜஸ்லாம் இந்த neuropathy ஆகுது. ரெண்டாவது, ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த ரத்த குழாய் சின்னதாக இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு டேமேஜ் ரத்த குழாயில இது தோல் அந்த ஃபுட்டில் வந்த பாதத்துல ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா அது அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. ஏன்னா ரத்த குழாய்கள் ஏற்கனவே சின்னதாக இருந்த ரத்த குழாய்கள் சுகர்னால இன்னும் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்குது. அதனுடைய வால்ஸ்லாம் வந்து பிரச்சனை இருக்கிறதுனால ரத்தம் ஃப்ளோ இல்லாததுனால ஒரு புண்ணு ஆயிருச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. இதுதான் மெயின் ரீசன். ஸோ ரத்த குழாய் சிறிசாகிறது, சிறிய ரத்த குழாய்கள்லாம் காலில் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை வருது அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நம்பர் 2, சரி, இப்போ நம்ம மெயினா வந்து நடக்கக்குள்ள இப்போ நம்ம பாதம் நம்ம நடக்கிறோம், நம்ம குளிச்சுட்டு வெளியில வந்து ஒரு ஈரமான கால் நம்ம தரையில வச்சோன்னா எப்படி தெரியும்? ஒரு நடுவில் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச், ஒரு உள்ளங்கால் வந்து கொஞ்சம் ஒரு பாதி தான் தெரியும். முன்பக்கமும் பின்பக்கம் தான் அதிகமாக கால் பதியும். அது எப்படின்னா ஒரு 3 ஸ்டூல், 3 கால் உள்ள ஸ்டூல் நிற்கிற மாதிரி தான். 3 கால் உள்ள ஸ்டூல்ல பின்னங்கால் இருக்கிறது வந்து குதிகால், பின்னாடி வந்து ஹீல்ஸ் அது இருக்கு இல்லையா, அந்த அந்த பகுதி. முன்னாடி உள்ள ஒரு இது வந்து கிரேட் டோ, கட்டவரலினுடைய பேஸ், அங்க வந்து வெயிட் விழும். இன்னொன்று வந்து சுண்டி விரல், இந்த சிறு விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த அதனுடைய பேஸ்ல. ஸோ இப்படிதான் நம்ம நிற்கிறோம். ஆக்சுவலா இந்த பாடியினுடைய வெயிட்டு இப்படிதான் வந்து தரையில டிஸ்ட்ரிபியூட் ஆகும் நமக்கு. இப்போ இந்த ஆர்ச் வந்து கரெக்டா மெயின்டைன் ஆகணும். அப்போ வெயிட், நம்ம உடம்புடைய வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் போயிட்டு பாதத்துல இறங்கும் போது இந்த 3 பாயிண்ட்ல தான் வெயிட் கரெக்டா டிஸ்ட்ரிபியூட் ஆகணும். இப்போ இந்த சென்சேஷனு, இந்த ஆர்ச்லாம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த ஃபுட்டு வந்து இப்படி இருக்கணும். ஒரு ஆர்ச் உள்ள ஃபுட் இப்படி இருக்க வேண்டிய ஃபுட்டு இப்படி மாதிரி மூணு இதுல சப்போர்ட்ல இருக்குங்களா, அப்புறம் ஃபிளாட் ஆகும். ஃபிளாட் ஆகும் இன்னும் சொல்ல போனா இப்படி தாயிடும், தலைகீழ ஆயிடும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிக்கும். இது எப்படி நடக்குது அப்படின்னா உணர்ச்சி பேசிக்கா பெயின். பெயின் வந்து இந்த விஷயத்து பெயின் பார்த்தீங்கன்னா பரிணாம வளர்ச்சியில எப்பவுமே நம்மளை காப்பாத்துறதுக்கான ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு இதுன்னே சொல்லலாம். ஒரு நெருப்புல விரல விடுறோம், வலிக்குது, ஸோ நெருப்புல நம்ம திரும்ப போக மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இம்பல்ஸ் தான் நம்ம பெயினை நம்ம எப்படி தான் எடுத்துக்கணும். இந்த கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா எப்படி பெயின் நமக்கு உதவி பண்ணுது பாருங்க. இப்போ நார்மலா நடக்கிறோம், நார்மலா நடக்கும்போது நமக்கு ஒரு கால் ஏதாவது பள்ளத்துல நம்ம விட்டுடுறோம், கொஞ்சம் மேடு பள்ளம் உள்ள மாதிரி நமக்கு வலிக்குது, வலிக்குது அப்படின்ட்டு அந்த பேலன்ஸ் பண்ணி அதுக்கு ஆப்போசிட் காலில் நம்ம வெயிட் போட்டுக்கிட்டு பேலன்ஸ் பண்ணிடுவோம். ஆனா சுகர் பேஷண்ட்டுக்கு என்ன ஆகுது, இப்ப நம்ம பள்ளத்துல கொஞ்சம் விட்டுட்டோம், கால் கொஞ்சம் ஓவரா சுளுக்குற மாதிரி ஆயிடுச்சு, இது ஆயிடுச்சு, ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு அப்படின்றத அவங்களுக்கு தெரியறது கிடையாது. அப்போ என்னன்னா, அப்போ ஒரு அடிபடுறது, அந்த அடிபடுறது அவங்களுக்கு தெரியாம இருக்குது. அவங்க என்ன பண்றாங்க, அந்த அடிபடுறது தெரியாமையே அவங்களும் நடந்துனே இருக்காங்க, அந்த அடிப்பட்ட கால் மேலே நடந்துட்டே இருக்கிறாங்க. அப்போ அது மாதிரி நடந்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா மேற்கொண்டு மேற்கொண்டு சிறிய சிறிய டேமேஜ் ஆகும். It's call micro trauma. சின்ன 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 ட்ராமா நடக்கும். ட்ராமான்றது சொல்றாங்க ஃப்ராக்சர், அந்த மாதிரி சின்ன சின்ன மைக்ரோ ஃப்ராக்சர்ஸ் மாதிரி மைக்ரோ ட்ராமா நடக்கும் அந்த இடத்துல. அப்போ நடக்கக்குள்ள என்ன ஆகும், அந்த ஜாயிண்ட்டு மொத்தம் எலும்பு திரும்ப அது கூட ஆரம்பிக்கும். அது கூட ஆரம்பிக்கிறது சரியா கூட ஆரம்பிக்காது. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் எலும்பு டேமேஜ் ஆயிருக்குது இல்லை அடிபட்டிருக்குன்னே தெரியாம இருக்கும்போது அது மேலே நடந்துட்டே இருக்கிறாங்க.
அது ப்ராப்பராக அதுக்கான ஒரு அது ஆறுறதுக்கான ஒரு டைமும் கிடையாது. அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டேமேஜ் எல்லாம் அதிகமாகிட்டே போயிட்டு அந்த ஜாயிண்ட் எலும்பு இருக்கு இல்லைங்களா, அந்த எலும்பு வந்து ஒரு ஜாயிண்ட் உட்காருது, ஒரு மேலே உட்காருது, அப்போ எரடிட்டே போகும், எலும்பும் கோணல் கோணலாக போகும், எரடிட்டே போகும். அப்போ அந்த டிஃபார்மிட்டின்னு சொல்லுவோம், அதாவது கோணல் ஆயிடுறது. தென் டிசபிலிட்டி, அப்போது அந்த ஒரு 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 வேற மாதிரியான ஷேப்ல வந்து முடிஞ்சிடும். அதுக்கு பேரு தான் Charcot foot, CHARCOT, Charcot's foot அப்படின்னுவோம். ஸோ neuropathy வர்றதுக்கான காரணம் சொன்னேன். நம்ம பேசிக்காக ட்ரீட்மெண்ட்டு ப்ரிவென்ஷன் தான். அதை அலட்சியமாக விட்டுட்டு நம்ம சார்கோட் ஸ்ட்ரீட் ஃபுட் வரைக்கும் போகக்கூடாது. அதான் ப்ரைமரியான ட்ரீட்மெண்ட்ல. அதையும் மிஸ் ஆகி அந்த மாதிரி போயிடுச்சுன்னா நம்ம சார்கோட்டை பற்றி ஃபுல்லாக நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறோம். நம்ம ஃபர்தராக 2 வீடியோஸ் நான் போடுறேன். ஸோ இப்போ நம்ம ஒரு கொஷின்ஸ்க்கு போயிடுவோம். Question and answer ask doctor Naveen போயிடுவோம். ஒரே ஜஸ்ட் நான் ஸ்க்ரீன் வந்து ஸ்லீப் போயிடுச்சு, ஜஸ்ட் அந்த கொஷின்ஸ் எடுத்துக்கிறேன். ஓகே, பேர் சொல்லலை நான். டாக்டர் எனக்கு கொஷின் நான் டைரெக்டாக சொல்கிறேன். நான் டாக்டர் எனக்கு 2 அர்த்தரைட்டிசம் இருக்கு, இடுப்பில் ஆக்சிடென்ட் பட்ட காயம், L5 disk பிரச்சனை உண்டு, தோல் மூட்டு இரண்டுமே ஆபரேஷன் செய்துள்ளேன், இருந்தாலும் இன்னுமே வலி, இடுப்பு முதுகில் இருந்து கீழ் வரை வலி, அடிப்பாதம், கணுக்கால் விரல்கள் தொடக்கம் தாங்க முடியாத வலி, 5 நிமிடம் நிற்க முடியாது, என் வயது 65, நடக்க முடியாது, உடல் பயிற்சி செய்ய முடியாமையால் உடல் பருமன், நான் ஆஸ்திரேலியாவில் இருப்பதால் எனக்கு மருந்து எடுக்கலாம் என்ன மருந்து எடுக்கலாம் என்று தெரியவில்லை. ஒரு முழங்காலும் இரு தோல் மூட்டு துளை போட்டுத்தான் ஆபரேஷன் செய்தார்கள். ஆஸ்டியோ ரிலீஃப் பேராசிட்டமால் 665 மில்லிகிராம் இரு வேளை 2 மாத்திரை வீதம் எடுக்கிறேன். நரம்பு பிரச்சனையும் உண்டு. லிரிக்கா 150 மில்லிகிராம் காலை மாலை எடுக்கிறேன். இதை தவிர இரு முடக்குவாதத்துக்கும் ஏற்ற இந்த நாட்டில் இருக்கும் மாத்திரை என்ன எடுக்கலாம் என்று தயவு செய்து சொல்லுங்க டாக்டர். கணுக்கால் விரல்கள் வலி தாங்க முடியவில்லை. நன்றி. அம்மா, நீங்க கேட்டிருக்கிறது, நீங்க சொல்ற ப்ராப்ளம் வந்து வெரி அன்பார்ச்சுனேட். உங்களுக்கு அவ்வளோ சிவியரான பெயின் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் 2-3 விஷயம். ஒன்று, உங்களுக்கு டிஸ்க் ப்ராப்ளம் L5ல ஒரு டிஸ்க் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்றீங்க. இது நீங்க சொல்றது வந்து மோஸ்ட்லி சயாட்டிகா வலி தான் நினைக்கிறேன் நான். நீங்க சொல்றதை வச்சு சொல்றேன். இதுதான் வந்து இந்த நீங்க சொல்றது இந்த கால் வழியா இறங்கி கீழ்வரையில் அடிப்பாதம் கணுக்கால் விரல்கள் தொடக்கம் தாங்க முடியாத வலி. ஓகே, அதுதான் சயாட்டிகா ப்ராப்ளம் மாதிரி தான் சொல்றீங்க. மோஸ்ட்லி அந்த டிஸ்க் ப்ராப்ளம் அதிகமாக ஆகுதுன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். லிரிக்கா ஒரு மாத்திரை எடுத்துக்கிறீங்கன்னு சொல்றீங்க. அது ப்ரீகாபாலின் டேப்லெட்டு 150 மில்லிகிராம் 2 வேளை எடுக்கிறீங்கன்னு சொல்றீங்க. நல்ல குவான்டிட்டி அதை எடுக்கிறீங்க, நல்ல டோசேஜ் அது. ஐ மீன் சொல்ல போனால் பேசிக் ஸ்டார்டிங் டோசேஜோட அது கொஞ்சம் மாடரேட் டோசேஜ் மேலே தான் எடுக்கிறீங்க நீங்கள்.
அது எடுத்தும் உங்களுக்கு வலி இருக்குது அப்படின்னா எதனால வலி சரியாக மாட்டுது அப்படின்றத பார்க்கணும். வெறும் மாத்திரை மாத்திரை நம்பிட்டு வெறும் நம்ம புகையை மட்டுமே அணைக்க நினைச்சுன்னே இருக்கக்கூடாது. போய் நெருப்பு என்னன்னு பார்த்துட்டு அதை தான் நம்ம அணைக்க நினைக்கணும். அதுதான் வந்து கரெக்டான முறையான மெத்தடாக இருக்கும். நீங்கள் சொன்ன விதத்தை வச்சு பார்க்கக்குள்ள யூஸ்வலாக முதுகு தண்டுவடத்துலேருந்து வருதான்னு செக் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் அது எக்ஸ்ரே, பழைய எக்ஸ்ரே ரொம்ப வருஷமாக காலத்துக்கு முன்னாடி எடுத்த எக்ஸ்ரே இருந்ததுன்னா புதுசாக எடுக்க வேண்டியது இருக்கும். இல்லை எம்ஆர்ஐ பழசு இருந்ததுன்னா எம்ஆர்ஐ புதுசாக எடுத்து இப்போ இருக்கிற டிஸ்க் என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத செக், நீங்கள் L5 டிஸ்க்குன்னு சொல்லியிருக்கீங்களே அந்த செக் பண்ணிட்டு டாக்டர் பார்க்கணும். நீங்கள் கண்டிப்பாக அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்குன்றதை வச்சு தான் நம்ம மருந்து மாத்திரையை உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, இல்லை குறைப்பாங்க. அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும். அப்படியே ஒரு வலிக்கு ஒரு மாத்திரையோ எடுக்கிறது கண்டிப்பாக தவறாயிடும். ஏன்னா உங்களுக்கு இப்போ 65 வயசுனா கிட்னிக்கும் 65 வயசு ஞாபகம் வச்சுங்க. ஸோ பாதுகாப்பாக மெடிசன் எடுக்கணும். வலி தாங்க முடியலன்றதுக்காக நம்ம ஓவராக எடுத்தோம்னா நாளைக்கு கிட்னி ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும். உங்களுக்கு வலி அதிகமாக இருக்குன்னா ஃபர்தராக இப்படி தான் ட்ரீட்மெண்ட் நீங்கள் ப்ரொசீட் பண்ணணும். ஒரு இந்த இது யூடியூப் மூலிமா நம்ம ஒரு மாத்திரையெல்லாம் அட்வைஸ் பண்ணிட முடியாது உங்கள் கண்டிஷனுக்கு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு என்ன காரணம், இப்போ ஏன் அது உங்களுக்கு மாத்திரை எடுத்துக்கூட சரியில்லைன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது தான் முறையாக இருக்கும். ஓகே, அடுத்தது சொல்கிறேன் நான். அடுத்த கொஷின். ஓகே, அவங்க நசீம் அப்துல் ராஃப் அவங்க தான் இந்த வீடியோ கொஷின் கேட்டிருந்தாங்க. டாக்டர் ஆங்கிள் neuropathy வீடியோ போடுங்க. I am suffering from 3 months taking medicine but no cure. I have rheumatoid arthritis too. So rheumatoid arthritis பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது யாராவது பார்க்கலன்னா அதை பாருங்க. இப்போ இந்த ஆங்கிள் neuropathy ஜாயின்ஸை பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ பார்ட் 1 ஃபேஸ் இந்த வீடியோட முடிச்சுப்போம். பார்ட் 2ல இதனுடைய சிம்டம்ஸ் என்ன மாதிரிலாம் இருக்கும், வீட்லேயே நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்ட் 2ல நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ எல்லாருக்கும் good bye, have a good day. உங்கள் கமெண்ட்ஸில் உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக ஒரு டவுட்ஸ் சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஃபர்தராக ஒரு நேர் கேட்டிருந்த மாதிரி ஃபர்தராக வீடியோஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போட்டால் பலனாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் எழுதுங்க. அதையும் நம்ம அந்த மாதிரியும் பண்ணலாம். இன்னொன்று, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து இந்த கண்டென்ட்ஸ்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தலாம் அழுத்துங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. ஓகேங்க, good bye, have a good day, bye.